அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஒரு மனுஷனுக்கு நல்ல காலம் கெட்ட காலம் மாறி மாறி தான் வரும். தொடர்ந்து நல்ல நேரத்திலே இருந்தாலும் சரி, தொடர்ந்து கெட்ட நேரத்திலே இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையானது நரகமாகிவிடும். அது அனைவருக்கும் தெரிந்தது தான். சரி, இப்போ ஒரு கெட்ட நேரம் அல்லது கெடுதல் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில பேர் ஜாதகம்னு சொல்லுவாங்க, சில பேர் சாமி கேட்கறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கு மன ஈர்ப்பாக இருக்கும், அதை சொல்லுவாங்க. ஆனால் சில அறிகுறிகள் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கடவுளே நமக்கு சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் ரொம்ப எளிமையாக பார்த்தலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன அனுபவம் அப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுங்கள். பெரும்பாலும் காலையில் எழுந்திருக்கிறோம் இல்லையா, அப்பயே வந்துட்டு உடல் ஒரு மாதிரி சோம்பலாக கருதப்படும். அது தினமும் இருக்கிறதானே அப்படிங்கிறது இல்லை. அன்னைக்கு அந்த படுக்கையை விட்டு எழவே தோணாது. வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போது நிலவாசல் படி உங்களை தடுக்குது அப்படின்னாலே சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பொருள் கொள்ளணும். அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எதேர்ச்சியாக எடுக்கிறதுங்கிறது வேற. நம்ம ஏதாவது காரிய நிமித்தமாக வெளியே போகிறோம் அப்படிங்கும்போது நிலைவாசல் தட்டுச்சு அப்படின்னாலே அமைதியாக அமர்ந்து தண்ணீரை குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏதேனும் காரணம் இல்லாமல் இருக்காது, அந்த காரியத்தை யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லப்படும். அதே போல தான் இப்போ வீட்டில் பாத்திரம் நல்லா விளக்கிருந்து அதில் பால் ஊற்றி காய வைக்கும் போது கூட பால் திரிஞ்சு போகும். இதெல்லாம் ரொம்ப பெரிய எச்சரிக்கையாக நமக்கு சொல்லப்படும். நல்ல பாத்திரமாக இருக்கும், நல்ல பாலாக இருக்கும், கெட்டு கூட போயிருக்காரு, திடீர்னு பால் திரிஞ்சிருக்கும். இது ரொம்ப ரேர் அக்கேஷனில் சில பேர்த்து வீட்டில் நடந்திருக்கும். அதை யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஏதேனும் பெரிய கஷ்டம் அந்த வீட்டில் அல்லது நடக்கக்கூடாத நிகழ்வுகள் அங்கே நடந்திருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளையெல்லாம் ரொம்ப கவனமாக கையாளணும். அதுக்கப்புறம் வீட்டில் திடீர்னு ஒரு துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடும். சம்மந்தமே இருக்காது. அது ஒரு மாதிரி அந்த வாடையை வந்து நம்மளால் சொல்லவே முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். அந்த அளவுக்கு ம மனது ஒவ்வாத ஒரு வாடையாக இருக்கும். அந்த வாடை நமக்கே ஒரு மாதிரி எரிச்சலை உண்டாக்கக்கூடியதாட்டம் இருக்கும். கவுச்சி வாடை மாதிரி இந்த மாதிரியெல்லாம் அடிக்குது அப்படின்னாலே நமக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறது, வரலாம் தான் மேபி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பான்னு இல்லை, ஆனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படும். அதே போல் இப்போ நம்ம பூஜை அறையில் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது கை தவறி குங்குமம் தட்டி கீழே விழுந்துடுறது அல்லது திருநீர் தட்டி விட்டுறது, இந்த மாதிரி சில சம்பவங்கள் நிகழ்கிறது. அல்லது நம்ம பூ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இப்போ அந்த படமாக இருக்கிற பட்சத்தில் படம் கீழே கலண்டு விழுந்துருது. அது நல்ல படமாக இருந்திருக்கும், நான் சொல்கிறது ரொம்ப பழைய காலத்து அந்த மாதிரிலாம் இல்லை, ஆணி துருப்பிடிச்சி போய் அப்படிலாம் இல்லை, நல்லா இருந்திருக்கும், திடீர்னு இதாயிருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தால் இதெல்லாம் சகுனங்கள் இல்லை, சில எச்சரிக்கைகள் நமக்கு வந்து கவனமாக இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்களில். ஏன்னா மனசே சொல்லும், அதுவே பெரிய எச்சரிக்கையை கொடுக்கும். அதை நம்மளால் உணர்ந்துக்க முடியலன்னா தான் அடுத்த கட்டமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகுது. மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கி தள்ளுறவங்க ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு பர்சனல் அனுபவம் அப்படின்னு இருக்கும் கண்டிப்பாக. சில இடங்களில் இதையெல்லாம் உள்ளூர் அனுபவித்திருக்கும் போது தான் தெரியும், ஆமாம் இதெல்லாம் நடந்துச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன சகுன விஷயங்களாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கவனமாக இருக்க வேண்டியது. வீட்டுக்குள்ளே விஷ ஜந்துக்கள் வரவே கூடாது. வந்தால் வீடு சுத்தமில்லைன்னு அர்த்தம் ஒன்று. இன்னொன்று, ஏதேனும் ஒரு பிரச்சனை உண்டாக போவதை வந்து அது நம்மளுக்கு ஒரு சிம்பாலிக்காக சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அது எந்த விதமான விஷ ஜந்துவாக இருந்தாலும் சரி தான். கருவண்டெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ <clears throat> திடீர்னு நம்ம வீட்டு நாய்க்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், திடீர் மரணமாக இருந்திருக்கும், அந்த நாய் இறந்து போயிருக்கும். கால்நடை வளர்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், எப்போவுமே கிராமத்தில் ஒரு வழக்கம் உண்டு, மனிதர்களுக்கு வருவதை விலங்குகள் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தால் கூட, வீட்டில் நேரம் சரியில்லை அப்படிங்கும்போது வீட்டில் வளர்க்குற கால்நடைகளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அது மரணம் அடையிறது, இதெல்லாம் வீட்டுக்கு வந்தவங்களோட அந்த ஜீவராசிகள் வாங்கி கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம், அல்லது போகிற வர பக்கம் வந்துட்டு கவனமாக போகணும் அப்படிங்கிற அறிகுறியாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்படும். அப்போ இது எல்லாமே அறிகுறிகள் தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த நம்ம எதுவுமே பேசியிருக்க மாட்டோம், ஆனால் நம்ம சொன்னோன்னு பிரச்சனை கிளம்பிடும் இல்லையா? அதுவுமே கூட நேரம் நம்மளுக்கு சரியில்லை அப்படிங்கிறத சொல்கிறது தான். வீண் வம்புகள் அதுவாக தேடி வரும். நம்மளே பேசாமல் அமைதியாக உட்காந்துருந்தா கூட இவன் தான் அப்படின்ட்டு வந்துட்டு பிரச்சனைகளுக்கு வர்றதும் சரி, இது எல்லாமே ஒரு எச்சரிக்கை தான். இல்லை சில பேர்லாம் வந்துட்டு ஆலயத்துக்கு போகும்போது நமக்கே சொல்லுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருப்பா, என்னன்னு தெரியல மனசுக்கு தோணுது அப்படிங்கிறது. அது எல்லாமே நம்மால் வரக்கூடிய கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு காரணமாக இறைவன் வேறு யார் மூலமாவதோ அல்லது சில சில அறிகுறிகள் மூலமாகவோ நமக்கு காட்டி கொடுப்பது. சில இடங்களில் நம்ம கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா தேங்காய் அழுகி இருக்கும். இயல்பாகவே அந்த காயை நல்லா தட்டி எடுத்து பார்த்துட்டு தான் போயிருப்போம், நமக்கு தெரியாது. சில நேரங்களில் தேரையாக இருக்கும், தேங்காய் அழுகி போயிருக்கும். இதெல்லாம் எச்சரிக்கை தான். ஆனால் பெருசாக அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்லாம் இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு முக்கியமான காரியத்தை செஞ்சாலும் கவனமாக செய்யணும், உடல்நிலையை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கணுமே தவிர அது எதிர்மறையாக, அதாவது பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த அனுபவம் இருக்கும், தேங்காய் உடஞ்சிருச்சு, அது வந்து அழுகி போயிருந்தது, தேரையாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாமே அது நம்ம மனக்குழப்பத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறது, வேறு எதுவும் இல்லை. நம்ம ஒரு நிலையான மனதில் இல்லை அப்படிங்கும் போது அந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாயிக்கோ அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க ஊரில். அதனால் அதில் கவனமாக இருந்துக்கலாம். சரி, இப்படியெல்லாம் பிரச்சனை வருது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ரொம்ப முக்கியமாக இந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றுற பழக்கத்தை வச்சுக்கணும். அந்த மாதிரி ஏதேனும் சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள் அப்படிங்கும்போது இதில் ஏதாச்சும் அறிகுறி வருதுன்னா வீட்டை சுத்தப்படுத்துங்க. அடிக்கடி வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கோங்க. உடஞ்சி போன பொருட்களாகட்டும், தேவையில்லாத பொருட்களாகட்டும், வீட்டில் குப்பை அண்டுவதை அனுமதிக்காதீர்கள். அதே போல் வாசனை பொருட்களை வீட்டில் அதிகமாக பயன்படுத்துங்க. சாம்பிராணி ஆகட்டும், பத்தி ஆகட்டும், இந்த மாதிரி பொருட்களை நம்ம வந்துட்டு வீட்டில் அதிகமாக பயன்படுத்துறது, மலர்களோட பயன்பாடு, வாசனையான மலர்களோட பயன்பாட்டை வீட்டில் அதிகப்படுத்துறீங்க, தசாங்கம் பயன்படுத்துகிறீங்க, குங்குளியம் புகை போடுறீங்க அப்படிங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு நறுமணம் உண்டாகும். அந்த நறுமணம் வீட்டுக்கு வந்து தெய்வ கடாட்சத்தை ஈர்க்கும். <clears throat> எவ்வளவு நேரம் சரியில்லைனாலும் வீட்டில் வந்துட்டு நம்ம எப்போவுமே சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாத்தையும் கடந்து போயிடலாம். சோகமாக இருக்கிற மாதிரி பாடல்கள், சோகமான விஷயங்களை கேட்குறது, இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் மேலாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், <clears throat> பதிகங்கள் பாடுறோம் இல்லையா? இப்போ தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி அவரவர் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல பாடல்கள் இருக்குது அப்படின்னா மனமுருகி அனைவரும் சேர்ந்து வீட்டில் பாட வேண்டும். அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த கிரக தோஷங்கள் இதனால் வந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னா கோளறு பதிகம் அப்படின்னு உண்டு. அந்த பதிகத்தை வந்து நம்ம வீட்டில் தினமும் பாராயணம் செய்கிறோம் அப்படிங்கும் போது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். அல்லது நமக்கு ஈர்ப்பான சில பதிகங்கள் இருக்கும், இன்னதுக்கு தான் அப்படின்ட்டுலாம் இல்லை. அந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து பாடப்பட மனம் அமைதி பெறும், இறைவன் அருகில் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அதையும் நம்ம சமாளித்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்போ இதெல்லாம் அறிகுறிகள் பயப்படுவதற்கா அப்படின்னா பயப்படுவதற்கான அறிகுறிகள் அல்ல. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது. தேவையில்லாமல் தேவையில்லாத இடங்களில் பேசக்கூடாது. ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறது. போகிற வர இடத்துல வண்டியில் வேகமாக போகக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக போகணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி சில எச்சரிக்கைகளாக அதை எதிர் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அப்போ இந்த எச்சரிக்கைகள் இருக்கும்போது கவனமாக இருங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டது அப்படின்னாலும் சரி, கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இதை மூட நம்பிக்கை அப்படின்னாலும் சரி, இதை தவிர்த்து விட்டு போயிடுங்க. ஆனால் அனுபவம் அப்படிங்கிறது வந்தவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஆமாம், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. நன்றி, வணக்கம்.